என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் புரிதலும் கதை வடிவில் வந்தால் நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது அவர் புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் 6ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 256ஆம் குறள். குறள் என்னவென்றால், திணற் பொருட்டால் கொல்லாது உலகின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றவோரில். பொருள்: புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களை கொல்லாது இருப்பார்களானால் விலையில் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவர். கதையை பார்ப்போம். சோமு பிளீஸ், டைகர் 2 நாளா நொண்டுது, கால் நகத்தில் சீல் பிடித்து புண்ணாயிடுச்சு. அதை நம்ம வெட்டினரி டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போடா, எனக்கு ஆபீஸ்ல தலைக்கு மேல வேலை என்றார் சாமி கண்ணு. சரி என சொல்லி 14 வயது சோமு நாயை அழைத்து சென்றான். நாயை முரண்டு பிடித்தாலும் டாக்டர் அதை தட்டி கொடுத்து படுக்க வைத்து ஊசி போட்டு சாமர்த்தியமாக கிழித்து சீலெடுத்து கட்டு போட்டார். மருந்து தந்து தினம் கட்டு போட சொன்னார். மாத்திரை கொடுத்தார். உணவில் கலந்து தர சொன்னார். தாத்தா மாரிக்கண்ணு 70 வயதில் வீட்டில் மயங்கி விழ மாரடைப்பு, இதய நோய் என கண்டறிந்து மருத்துவமனையில் டாக்டர்கள், செவிலியர்கள் வேக வேகமாக மருத்துவம் செய்து ஸ்டண்ட் உள்ளே பொருத்தி காப்பாற்றினார். 4-5 நாள் மருத்துவமனையில் இருந்து வந்தார். 2-3 மாதங்களில் பழையபடி உற்சாகமாக ஆகிவிட்டார். மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்து வருகிறார். அப்பா எப்பவும் பிஸி, அவசரம் கூட. வண்டியில் சென்ற போது கீழே வந்து இடது பக்கம் உடலில் முகத்தில் நிறைய சிராய்ப்புகள், காயங்கள். இடது முழங்கால் காயத்திற்கு 3 தையல்கள் வேலை போட வேண்டி வந்தது. ஆபீஸிற்கு லீவ் போட்டு வீட்டில் தங்கி மருத்துவம் பார்த்து கொண்டார். சோமு தினமும் புண்களை சுத்தம் செய்து கட்டு போடுவான். அப்போதெல்லாம் சாமிக்கண்ணு வலியால் துடித்து போயிடுவான். ஒருமுறை வேகமாக பேண்டேஜ் கட் செய்யும் போது கத்திரி நுனி சோமுவின் இடது கை நடுவிரலை காயப்படுத்திவிட்டது. துடி துடித்து போய்விட்டான். அவனும் ட்ரெஸ்ஸிங் செய்து கொண்டான். ஒரு தடவை குடும்பத்துடன் சிதம்பரம் சென்று அங்கு இறைவனை வணங்கி கோவில் பிரம்மாண்டம், பரதக்கலை சிற்பங்கள், கோவிந்தராஜ பெருமாள், தங்கத்தகடு கோபுரம், கோவில் வரலாறு எல்லாம் தெரிந்து சோமு மகிழ்ந்தான். பின் வடலூர் சென்று வள்ளலார் ஜோதி வழிபாடு, அவருடைய கொள்கைகள், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய அன்பு நெஞ்சம், பஞ்சமா பாதங்கள் ஒன்று உயிர்கொலை போன்ற செய்திகள் அவன் அங்கு அறிந்து கொண்டான். சோமு அக்கொள்கை சோமுக்கு அக்கொள்கைகள் ஈர்த்தன. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆரூர் கேட்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும் என்ற வள்ளலாரின் வேண்டுகோள் பிரார்த்தனை, உயிர்களுக்கு அவர் தந்த மதிப்பு, உயிர்கள் பால் அவர் கொண்ட அருள் இவற்றை அவன் உணர்ந்தான். உயிர்களிடத்தில் அன்பு வேணும் என்று சொன்ன பாரதி பாட்டும் நினைவு கூற அவன் உள்ளம் ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொண்டதாக உணர்த்தியது. முல்லைக்கொடிக்கு தேர் கொடுத்த பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகன் பற்றிய படித்தவைகள் அவன் மனதில் பதிந்தன. டைகருக்கு அன்பாக சாமர்த்தியமாக வைத்தியர் செய்த டாக்டர், தாத்தாவிற்கு ஓடி ஓடி செய்த மருத்துவம், அப்பா வலியில் அலறியது, தானும் வலியால் துடித்தது எல்லாம் மனதில் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தன. ஞாயிற்றுக்கிழமை அம்மா ஆட்டுக்கறி வாங்கி வர அனுப்பினால் அங்கு ஆடுகள் வெட்டப்படும் போது அந்த துடிப்பு அவனை பெரிதும் பாதி விட்டு விட்டது. வெறுங்கையோடு வீடு திரும்பினான் சோம்பு. உயிர்களை கொள்வதில் உள்ள வெறுப்பை அவன் சொல்ல சொல்ல அந்த குடும்பமே புலால் உண்ணுவதை நிறுத்திவிட இதை முதலில் அந்த அக்கம் பக்கத்தவர் ஆச்சரியப்பட்டார்கள். தாங்களும் இதய நோய், வாத நோய், சர்க்கரை, இரத்த கொதிப்பு போன்ற வியாதிகள் மருத்துவத்தில் மருத்துவர்கள் கூறிய அறிவுரைப்படி புலால் உண்ணுதலை குறைத்து நலம் பெற்றார்கள். சாமிக்கண்ணு குடும்பம் ஆரோக்கியமாக இருப்பது கண்டு பணச்செலவும் குறைந்தது குறித்து மகிழ்வது கண்டு பலரும் பின்பற்றினர். அந்த தெருவில் இருந்து 3 மட்டன் ஸ்டால்கள் நின்று மூடும் நிலைக்கு வந்தது. சுவையான காய்கறி பழங்கள் கடைகள் வர பெரும்பாலோர் அவற்றை உண்டு ஆரோக்கிய வாழ்வு வாழ இருந்த ஒரு மட்டன் ஸ்டால் வியாபாரம் 5-6 வருடத்தில் மிகவும் குறைந்துவிட்டது. இப்போது சோமு கல்லூரியில் பயாலஜி மாணவன். புலால் சுவை விட்ட அவன் உயிரினங்கள் பற்றிய அந்த படிப்பை மிகவும் ரசித்து படித்தான். படிப்பில் உயிரின விந்தை கண்டு வியந்தான். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, வலி என்ற உணர்வு யாவருக்கும் ஒன்றே. அது விலங்கினங்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும். அம்மாதிரி சூழ்நிலையில் புலால் உண்ணுதல் இந்த இரக்க குணத்தால் தவிர்க்கலாம் என்று பல பெரியோர் கூறியுள்ளார்கள், வள்ளுவரும் கூறியுள்ளார். ஆனால் இன்றைய மருத்துவ சூழ்நிலையில், மக்கள் சூழ்நிலையில், விருப்ப சூழ்நிலையில் இது இயலாத ஒன்றாக இருக்கிறது. அதே சமயம் பூமியில் உயிரின வாழ்வில் இது புலால் உண்ணுதல் 100க்கு 100 தள்ளி வைக்க முடியும் என்ற சூழ்நிலையும் இல்லாததாக உள்ளது. இதனால் நாம் ஒன்றை மட்டும் வேண்டாம் வேண்டும் என்றால் செய்யலாம். அதாவது புலால் உண்ணுவதை நாம் குறைத்துக் கொள்ளலாம். இதற்கு பல காரணங்களும் உண்டு. புலால் சுத்தமாக இருக்க வேண்டும், அதே மாதிரி பக்குவமாக சமைக்கப்பட வேண்டும், அளவாக சாப்பிட வேண்டும். இன்றைய ஒரு பொருளாதார சூழ்நிலையில் பலரும் பல வியாதி சூழ்நிலைகளுடனும் உடல் பருமன் சூழ்நிலைகளும் உள்ளார்கள். அம்மாதிரி சூழ்நிலையில் வழக்கமாக எடுக்கும் உணவுகளுக்கு மேல் எடுக்கும் புலால் உணவு மேலும் சில பிரச்சனைகள் உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நாம் எதையும் அளவுடன் எடுத்துக்கொள்வது எதிர்கால வாழ்வுக்கு நல்லது என்ற ஒரு சூழ்நிலையும் உள்ளது. அந்த சூழ்நிலையில் நாம் செய்யும் இந்த உலகில் நடைபெறும் உயிர்வதையும் குறையவும் வாய்ப்புள்ளது. அதை சிந்திக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் குரல் கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் பொருளும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அவற்றை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து உலகம் வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.